தோழர் ரவி அவர்கள் இந்த நூலினுடைய இல்லை இந்த அமர்வினுடைய அமர்வுக்கு வந்திருக்கிற எல்லோரையும் வரவேற்றும் இந்த நூலை பற்றிய ஒரு சிறிய குறிப்புகளோடும் இந்த நிகழ்ச்சியை அவர் தொடங்கி வைப்பார். வாருங்கள் ரவி.
வணக்கம். என்னுடைய அழைப்பை ஏற்று, எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்விற்கு வந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். புதிய நண்பர்கள் பலர் இங்கு வந்திருக்கின்றார்கள். மயிலாடுதுறையிலேருந்து கூட ஒரு நண்பர், என்னுடைய மூத்த தோழர் ஒருத்தர் மருதுசாமி வந்திருக்கிறார். பல இடங்கள்லேருந்து வந்திருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஷெட்யூல் பிரகாரம் கொஞ்சம் ஒரு 20, 15, 20 நிமிஷம் தள்ளி போயிடுச்சு. அதனால் மேக்ஸிமம் நம்ம ஒரு 1:15க்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் எழுதி வச்சிருக்கிற ஒரு விஷயத்தை படிச்சிடுறேன். ஏன்னா நான் வந்து எக்ஸ்டம்பாராக பேசுகிறத விட எழுதி வச்சிருக்கிறத பேசுகிறேன், உரிய நேரத்தில் முடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடந்தது. தோழர் நல்லு அவர்களுடைய எக்ஸகன் மீடியா ஹவுஸினுடைய ஒரு புதிய குழுமத்தை தொடங்கியிருக்காங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது புதிய மைல் கற்களை இந்த படைப்பு வெளியிலே, இலக்கிய வெளியிலே பதிக்க வேண்டும் என்ற என்னுடைய ஆசையையும் விழைவையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன். இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நான் கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக இந்த மொழிபெயர்ப்பு வெளியில் இருக்கேன். இது முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நான் அடுத்தது வர பத்திகளில் சொல்கிறேன். அதனால் இது ஒரு முக்கியமான தருணம் என்பதனால் நான் சில நண்பர்களுக்கு இந்த படைப்பு வெளியில், இந்த இலக்கிய வெளியில் எனக்கு உதவியாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை இந்த இடத்துல பதிவு செய்யணும்னு ஆசைப்படுகிறேன். 15 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வெளியில் நான் தொடர்ந்து இயங்குவதற்கு துணையாய் நிற்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை இந்த அரங்கில் பதிவு செய்வது மிக நன்றாக இருக்கும் என கருதுகிறேன். கிழக்கு பதிப்பகம், அதன் ஆசிரியர் மருதன் தொடங்கி சாகித்ய அகாடமி, கல்லூரி தோழன் சந்தியா பதிப்பகத்தினுடைய மூனா என்று நாங்கள் அன்போடு அழைக்கும் நடராஜன், எதிர் வெளியீடு அனுஷ், காலச்சுவடு, இந்த பதிப்பகங்கள் எனக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் தந்ததை என்னுடைய மொழி ஆக்கத்திற்கு கிடைத்த அங்கீகாரமாகவே நான் எடுத்துக்கொள்கின்றேன். இந்த நேரத்தில் நான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னுடைய நன்றியை இங்கே பதிவு செய்ய விருப்பப்படுகிறேன். குறிப்பாக அனுஷ் வந்து இந்த புத்தகத்தை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாடி என்னை மனசில் வச்சுக்கிட்டு நான் இந்த புத்தகத்தை நான் வந்து வாங்கியிருக்கேன் ரவி, நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னது எனக்கு மிக பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல் இந்த மொழிபெயர்ப்பு வேலையை நான் திருப்பி திருப்பி சொல்வது போல் இது வந்து தனிப்பட்ட ஒரு ஆளுமை செய்யக்கூடிய, முழுமையாக செய்யக்கூடிய விஷயமாக நான் எடுத்துக்கொள்ளலை. ஏன்னா ஒரு ஆங்கிலத்திலேருந்து தமிழ் என்பது ஆங்கிலத்தில் புலமையோ தமிழில் புலமையோ மட்டும் போதாது. மாறாக ஒரு கலாச்சாரம் சார்ந்த, ஒரு இலக்கியம் சார்ந்த ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும், ஒரு இசை சார்ந்த ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணணும், தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணணும், அறிவியல் சார்ந்த ஒரு விஷயத்தை அதில் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா பல துறை நண்பர்களுடைய உதவி எனக்கு தேவையாக இருக்குது. உதாரணமாக நான் கடைசியாக பண்ண அந்த கனவில் தொலைந்தவன் நூலுக்கு வந்து டெல்லியில் ஒரு நண்பர் ஒரு சொல்லுக்கு வந்து எனக்கு வந்து கரி அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து பொருள் எனக்கு பாபர் நாமாவிலிருந்து எடுத்து சொன்னார். அதே போல் என்னுடைய பையனுடைய தோழியர் அங்கே ஜெய்ப்பூரில் எம்டி படித்தவங்க வந்து அந்த ராஜஸ்தான் கலாச்சாரம் சார்ந்த பல்வேறு சொற்களை வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அப்போ அந்த தோழர்களுக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் எனக்கு உதவியாக இருக்கக்கூடிய பட்டாபி தொடங்கி, பட்டாபி என்னுடைய பயணத்தின் தொடக்கத்திலேருந்து என்னுடைய கூடவே இருக்கார். அதே போல் வீரபாண்டி, யுவன் சந்திரசேகர், அதுமாரி பல்வேறு தோழர்கள் வந்து எனக்கு உதவி பண்ணுறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதே போல் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் என்னுடைய பக்கபலமாக இருக்காங்க. நான் கிட்டத்தட்ட 10 மணி நேரம் வேலை செய்கிறேன் அப்படின்னா குடும்பத்தில் எனக்கு தொந்தரவு இல்லாமல் இருந்தால் தான் முடியும். அந்த தொந்தரவு இல்லாத ஒரு சூழலை எனக்கு வந்து தகிந்து கொடுக்கிறார்கள். அதே போல் இந்த புத்தகத்தை பொறுத்த மட்டும் நான் ஏன் வந்து இந்த அறிமுக கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன் நண்பர்களுடைய உதவியால் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 புத்தகம் கிட்டத்தட்ட நான் பண்ணியிருக்கேன். எந்த புத்தகத்துக்கும் நான் வந்து இவ்வளோ ஆர்வம் எடுத்துக்கொண்டதில்லை. இப்போ சமீபத்தில் கடைசியாக நான் பண்ண 2-3 புக்கு வந்து உதாரணமாக தகவல் அறியும் உரிமை, அருணாராயனுடைய ஒரு புத்தகம் பண்ணியிருக்கேன். கனவில் தொலைந்தவன் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு 800 பக்க நாவலை வந்து சாகித்ய அகாடமிக்காக பண்ணி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய தாக்கத்தை எனக்கு ஏற்படுத்திய நூல்கள். அதே போல் காந்தி பகத்சிங் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு புத்தகம், அதுக்கெல்லாம் நான் வந்து இதை வந்து ஒரு அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஆனால் இந்தியாங்கிற கருத்தாங்க நூல் பண்ணும்பொழுது காந்தி ஸ்டடி சென்டரில் அதற்காக ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்ணும்போது அந்த நிகழ்வு அன்னைக்கு ஒரு முக்கியமான நண்பர் வந்து ஒரு 25 புத்தகத்தை வாங்கி அந்த நிகழ்வு நடக்கிற இடத்துலையே விற்பனைக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுத்தார். அதே போல் இந்த புத்தகத்தை படித்த, இந்த புத்தகத்தை பற்றி அறிந்து கொண்ட இளைஞர் காங்கிரஸ் நண்பர்கள் ஒரு 50 புத்தகத்தை வாங்கி அங்கே அந்த அமைப்புக்குள்ளே சுற்றுக்கு விட்டாங்க. அதே போல் காந்தி பகத்சிங் புக்கை வந்து ரதன் சந்திரசேகர் மூலமாக அவருடைய நண்பர்கள் ஒரு 25-30 பேர் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்தாங்க. ஆக இயல்பாக நடக்க வேண்டிய அந்த புத்தகத்தினுடைய அறிமுகம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நான் ஏன் இந்த புத்தகத்துக்கு பண்ணணும் அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட கோவையில் இந்த புத்தக கண்காட்சியில் இந்த புத்தகம் வெளியாயிடுச்சு, விற்பனையில் இருக்குது. ஆனாலும் இதை நான் செய்யறதுக்கு காரணம் வந்து என்னென்னா, இந்த புத்தகம் பேசக்கூடிய ஒரு செய்தி.
இந்த புத்தகம் சொல்லக்கூடிய அந்த செய்தியை மக்களுக்கு கடத்தணும், இதில் உள்ள ஒரு முக்கியத்துவத்தை மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது. இதனுடைய ஆங்கில நூலை பல்வேறு நண்பர்கள், அறிவு சார்ந்தோர்கள், அறிவுத்துறையில் இருக்கிறவங்க, இல்லை இந்த பொருளாதாரம் சார்ந்து இல்லை புத்தகம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உள்ளவர்கள் படிச்சிருக்காங்க, பல ரிவ்யூலாம் எழுதியிருக்காங்க. ஆனாலும் இந்த தமிழ் புத்தகம் இந்த வெளியில் இருக்குது, இந்த செய்தியை இந்த புத்தகம் சொல்வது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாக நான் கருதுதான் இதை வந்து நான் அறிமுகப்படுத்துகிறேன். ஒரு இப்போ இது ஒரு 2 மணி நேரம் நடந்த நிகழ்ச்சியை நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இது வந்து ஒரு சீரியஸான, ஒரு டஃப்பான, சற்று பொறுமையாக ஆழ்ந்து வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம கொஞ்சம் கவனமாக இந்த புத்தகத்தை வாசிக்கணும் அப்படின்னு நான் பிரியப்படுறேன். அவர் சொல்கிறாரு, 20 ஆண்டு கால ஆய்வில் 3 முக்கியமான புத்தகங்களை அவர் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். Top Incomes over the 20th Century, Capital in the 21st Century and Capital and Ideology அப்படின்னு ஒரு 3 புத்தகத்தினுடைய தொகுப்பு இந்த நூல் அப்படின்னு அவர் சொல்கிறார். கிட்டத்தட்ட ஒவ்வொரு புத்தகமும் 1000 1500 பக்கங்களுக்கு மேல் உள்ள புத்தகங்களை சுருக்கி சாரமாக ஒரு பிழிவாக இந்த இதில் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த படைப்புகள் மூலமாக 3 விஷயங்களை அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நமக்கும் தெரியும், இந்த ஆய்வு நோக்கில் நம்ம பார்க்கும்போது அந்த விஷயம் தெரியுது. உதாரணமாக, உலக அளவில் நிலவிய சமத்துவமின்மை குறித்த தரவுகளை ஒன்று சேர்த்தல், அதை ஒரே தளத்தில், அதாவது டேட்டாபேஸில் ஒருங்கிணைத்து அனைவரும் அதை அணுகி விவரங்களை பெறும்படி செய்தது ஒரு முக்கியமான பணியாக அவர் சொல்கிறார். அதற்கு ஒரு பெயரும் கொடுத்துருக்கார், உலக சமத்துவமின்மை தரவுத்தளம், World Inequality Database, World Inequality Database அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, இந்த இவருடைய ஆய்வுகளுடைய அடிப்படையில் உலக அளவில் சமத்துவமின்மை குறித்த உரையாடல்களும் விவாதங்களும் பொருளாதார அறிஞர்களின் கூட்டு அறிக்கைகளும் பல புதிய படைப்புகளும் வெளிவருவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மூன்றாவது, பிரெஞ்சு நாட்டவரான இந்த தாமஸ் பிக்கெட்டியின் எழுத்துகள் சமத்துவமின்மை குறித்த புதிய உரையாடல்களை தொடங்கியுள்ளன அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் இருக்குது இன்இக்வாலிட்டி பற்றி பேசியிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். உலக அளவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு டிபேட்டை உருவாக்கின ஒரு படைப்புகளாக இவருடைய படைப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். மிகை முதலாளித்துவ உலகில் சமத்துவம் குறித்த விவாதங்களையும் கூர்மைப்படுத்தியுள்ளன என்பதை நாம் மறுக்க முடியாது. அவருடைய கருத்துக்களை சிலரால் முழுமையாக ஏற்க முடியாவிட்டாலும் அவற்றை ஒதுக்கி சமத்துவத்தை எப்படி சாதிப்பது என்பது குறித்த விவாத பரப்பை பரந்து விரிந்ததாக ஆக்க முடியாது என்பது உண்மை. சமூகத்தில் சமத்துவ நிலையை இந்த அளவுக்கு நாம் எட்டி இருப்பதற்கு ஒரு பட்டியல் தரார் அவர். எப்படி ஒரு 300 வருட காலமாக, ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சமத்துவம் 200 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விஷயத்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு மேம்பாடு நம்ம அடைஞ்சிருக்கோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இன்இக்வாலிட்டி இப்போ குறைஞ்சிருக்கு. 1900 2000 தொடக்கத்தில் இருந்தது இப்போ குறைஞ்சிருக்கு. அப்போ பல்வேறு விஷயங்கள் வந்து இதுக்கு காரணமாக இருக்குது. அதற்கான பட்டியல் அவர் சொல்கிறார்.
மனிதர் நோக மனித பார்த்த வாழ்க்கையான மிகவும் கேவலமான அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டது. காலனிய முடிவுக்கு வந்தது. நாடுகள் விடுதலை பெற்று வளர்ந்து வருவதும் ஜனநாயக அரசுகளும் மக்கள் நல அரசுகளும் உருவானது. மக்கள் தொகையில் சிறிய குழுக்களிடம் குவிந்து கிடந்த சொத்துக்களும் வருமானமும் பல்வேறு புதிய வழிமுறைகளால் பகிர்ந்து அளிக்கப்பட்டது. ரீடிஸ்ட்ரிபியூஷன். வருமானம் அதிகரிக்கையில் வரியும் அதிகரிக்கும் என்கிற வளர்வீத வரி விதிப்பு முறை, ப்ரொக்ரஸிவ் டாக்ஸேஷன், அனைவருக்கும் வாக்குரிமை என்பது. அப்புறம் கல்வி மற்றும் இதர உரிமைகளை பெறுவதில் சம உரிமையும், வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களுக்கு அடைய இயலாதவர்களுக்கும் ஒதுக்கீட்டு முறை, தகவல் அறியும் உரிமை, ஒப்பீட்டளவில் சமூக பாதுகாப்பு, சுகாதார பாதுகாப்பு, வேலை வாய்ப்பை பெற முடிந்துள்ளது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறார். இவற்றையெல்லாம் மனித சமூகம் சாதித்ததற்கு அடிப்படையாக மக்களின் அணி திரட்டல்களும் இயக்கங்களும் அநீதிக்கு எதிரான இடைவிடாத போராட்டங்களும் ஜனநாயக அடிப்படையிலான அரசுகளின் உருவாக்கமும் இருந்தன என்று ஆதாரங்கள் அவர் சொல்கிறார். இப்போ மனித குலம் வளர்ச்சி அடைந்திருக்கிறதா? ஆமாம் அப்படிங்கிறார். அதே முன்னேற்றம் கொண்டிருக்கிறது, சமத்துவமின்மை குறைந்திருக்கிறது. ஏறத்தாழ 3 நூற்றாண்டுகளுக்கும் மேலாக நடந்து வரும் சமத்துவம் நோக்கிய அந்த இயக்கம், it is a continuous process. இந்த மூமெண்ட் என்பது நடந்து முடிந்ததல்ல, நடந்துக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயமா அவர் சொல்கிறார். ஆனால் இணையாக பல்வேறு விதங்களில் சமத்துவமின்மை உருவாகி கொண்டுதான் இருக்கிறது. பொருளாதார வளர்ச்சி அடைந்தாலும் 50% அளவிலான ஏழைகள் அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த சுமார் 50 ஆண்டுகளாக உலக அளவில் சமத்துவமின்மை மீண்டும் அதிகரித்துள்ளது என்று அவர் வலியுறுத்துகிறார். ஆக இந்த சமத்துவ நோக்கி இயக்கம் தொடர்ந்து நடைபெற வேண்டியிருக்கிறது. இந்த நூற்றாண்டிலும் வரும் நூற்றாண்டுகளிலும் தொடர்ந்து அது நடைபெற்றே ஆக வேண்டும். எனினும் வரலாற்று போக்கில் நடந்திருக்கும் சாதிக்கப்பட்டிருக்கும் பெரும் மாற்றங்கள் நமக்கு பெரும் நம்பிக்கையை அளிக்கின்றன என்கிறார் பிக்கட்டி. அவற்றை சாதித்த இயக்கங்களை எடுத்துக்காட்டுகளாக எடுத்துக்கொண்டு வரும் யுத்தங்களை எதிர்கொள்ள வேண்டும். சமத்துவத்தின் வேர்களில் இருந்துதான் முன்னேற்றம் என்பது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்றார். அந்த சமத்துவத்தை அடைவதற்கு சில புதிய முன்மொழிகளை அவர் வைக்கிறார். அதுதான் நான் அந்த விஷயத்தை தான் வந்து ஒரு டிஸ்கஷனாக எடுத்துக்கணும், அதை சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முக்கியமான பாயிண்ட். அந்த விஷயங்கள் தீவிரமாக விவாதிக்கப்பட வேண்டியவை, பேசப்பட வேண்டியவை. அப்படி சொல்கிறதுல ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக முன்மொழிவாக என்னென்ன வைக்கிறாருன்னா, ஒன்று, உலக தழுவிய ஒத்துழைப்பு கோஆபரேஷன் அடிப்படையில் சமூக கூட்டாட்சி என்பதை அவர் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறார். அதே போல் ஜனநாயக சோசியலிசம் என்ற புதிய வடிவத்தை அவர் முன்மொழிகிறார். அதுபோல பங்கேற்பு சோசியலிசம் என்ற கருத்தாக்கம் ஆய்வுக்குரிய அந்த கருத்தாக்கத்தின் கூறுகளாக அதிகார பகிர்வு, முன் பகிர்மானம் அதாவது ப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன், இணைந்து முடிவெடுத்தல், முற்போக்கான வரி விதிப்பு முறைகள் மூலமாக மறு பகிர்மானத்தை ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இப்போ இந்த உலக தழுவிய அளவில் கொடை முதலீட்டு மூலதனம் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தையும் ஒரு ப்ரொப்போஸ் பண்ணுறார். அதாவது எல்லாரும் சேர்ந்து கான்ட்ரிபியூட் பண்ணி ஒரு ஃபண்டு, என்டோமெண்ட் ஃபண்டு அப்படிங்கிற ஒரு ஃபண்டை வந்து க்ரியேட் பண்ணோம். அந்த ஃபண்டு என்ன பண்ணணும்னா, வயதை அடைந்த உரிய வயதை அடைந்த இளையவர் அனைவருக்கும் கொடை, அதாவது நிதி உதவி அளித்தல் மற்றும் அடிப்படை வருமானம், குறைந்தபட்ச வருமானம் உறுதி செய்யப்பட வேண்டும். இப்போ சப்போஸ் அதில் வந்து ஒரு பாஸ் இருந்ததுன்னா அதை வந்து இந்த ஃபண்டுலேருந்து இது பண்ணலாம், ஈக்குவேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் முக்கியமான ஒரு இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, கார்பன் உமிழ்வுகள் இக்காலஜியை சூழலியலை மிகவும் மோசமாக பாதிக்கக்கூடிய அந்த இக்காலஜிக்கல் சார்ந்த விஷயத்தை அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாரு. கார்பன் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் உலக அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. சூழலியல் குறித்த முக்கியமான பல ஆய்வு கட்டுரைகளை படைத்திருக்கும் இவர் இந்த புத்தகத்திலும் சூழலியல் காப்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறார். அதே போல் இந்த இயக்கத்தின் பாதை, இந்த மூமெண்ட் டுவர்ட்ஸ் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து தீர்மானிக்கப்பட்ட ஒன்று அல்ல. 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் அந்த இயக்கம் அதிகாரத்தில் இருந்தவர்களும் ஆட்சியாளர்களும் ஏற்கனவே நிறுவியிருந்த விதிகளை திருப்பி போட்டிருக்கிறது, மாற்றி இருக்கிறது, தனக்கென ஒரு புதிய பாதையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஆக அப்படித்தான் எதிர்காலத்தையும் நடக்கணும். அதை தொடர்ந்து சாதிப்பதற்கு, முன்கொண்டு செல்வதற்கு துடிப்பு மிக்க மக்கள் திரள், மக்கள் தான் தேவை. இந்த விஷயங்கள் அப்படியே தானாக நடக்காது. தானாக ஒரு அரசாங்கமோ எந்த ஒரு அமைப்போ இதை செய்ய முடியாது. மக்கள் திரட்சி தேவை. கூட்டு இயக்கங்கள், சமூக இயக்கங்கள், இவற்றின் ஆதரவு பெற்ற வலிமையான சமூக நோக்கிலான அணி திரட்டல்கள், அந்த விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த பொதுவான நோக்கங்களை நாம் அடைய முடியும்னு சொல்கிறாரு. அதே போல் இனம், பண்பாடு சார்ந்து நம்மை பின்னுக்கு இழுக்கும் பல்வேறு தடைகளிலிருந்து, கட்டுப்பாடுகளிலிருந்து மக்கள் விடுபட வேண்டும். அதற்கு மக்களுக்கு ஒரு புரிதல் வேணும். இந்த விஷயங்களை பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். அந்த புரிதல் மிக்க பொதுமக்கள் தேவை. சமத்துவத்திற்கான இயக்கத்திற்கு அவர்கள்தான் இன்றியமையாதவர்கள். அவர்கள் நடத்த போகிற அந்த போருக்கு இந்த புத்தகம் சில ஆயுதங்களை, சில கருத்துக்களை, சில வழிகாட்டல்களை தரும் என்றால் அதுதான் இந்த புத்தகத்தினுடைய சக்சஸ்ன்னு அவர் சொல்கிறாரு. பொருளாதார அறிஞர்களும் அறிவார்ந்த சமூகமும் பேராசிரியர்களும் இவர் கூறும் கருத்துக்களை ஆழ்ந்து ஆய்வு செய்வதும் விவாதிப்பதும் மேலும் செழுமைப்படுத்துவதும் தேவை. அந்த நோக்கம் சார்ந்தே இந்த கூட்டத்தை பெரு உழைவுடன் நான் முயற்சி செய்திருக்கிறேன். தோழர் நல்லு இதற்கு பேருதவி புரிந்திருக்கின்றார். இந்த முயற்சியில் என்னோடு இருக்கக்கூடிய அத்துணை தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம வந்து கூட்டத்தை தொடங்கிடலாம். 2 பேர் தான் பேச போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தோழர் எஸ்ஆர்சி ஆகியோருக்கு இந்த இதை கொடுக்குறோம். அடுத்ததாக சமீபத்தில் பாரதி விருது பெற்றிருக்கும் தோழர் கடற்கரைக்கு ஒரு சின்ன எப்படி சொல்கிறா, ஒரு பரிசு அப்படிங்கிறத, ஒரு நினைவு பரிசு அப்படிங்கிறத கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதை வந்து கடற்கரையினுடைய ஊரை சேர்ந்த தோழர் எஸ்ஆர்சி, தோழர் இந்திரன் ரெண்டு பேரும் அந்த பரிசை கொடுக்கும்படி நான் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றேன். Thank you. ஒரே ஒரு தகவல் மட்டும், இன்னொரு எஸ்ஆர்சி பேசணுன்னா முடிஞ்சிடும். உணவு இருக்குது, அதனால் தயவுசெய்து எல்லாரும் ஒரு 10-15 நிமிஷம் பொறுமையாக இருந்து சாப்பிட்டுட்டு கலைஞ்சு போகலாம். Thank you very much. வந்திருந்த எல்லோருக்கும் நன்றி. புதிதாக பல பேரை நான் இன்றைக்கி சந்திச்சிருக்கேன். எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. எஸ்ஆர்சி பேசி கூட்டத்தை முடிச்சு வச்சுருவேன்.
இந்த அருமையான கூட்டத்தினுடைய இறுதி உரையாக நான் பேச வந்திருக்கின்றேன். மணி 1:30, எல்லாரையும் சோதனைக்கு உட்படுத்தக்கூடாது. நான் தலைவர் என்ற முறையிலே 2 செய்திகளையாவது ஒரு 2 நிமிடத்தில் சொல்லி முடிச்சிடுறேன். அக்களூர் ரவியினுடைய மொழிபெயர்ப்பிலே எனக்கு மிக ஈர்ப்பு உண்டு. இந்தியா என்ற கருத்தாக்கம் அவருடைய ஒப்பற்ற நூலாக நான் கருதுவது ஒரு அற்புதமான நூல். அந்த வழியிலே அவர் கனவில் தொலைந்தவனை அற்புதமாக மொழிபெயர்த்தார். அதுக்கப்புறம் ஆர்டிஐ அருணாராயுடைய மொழிபெயர்ப்பை தந்தார். இவைகளெல்லாம் மிக அற்புதமான மொழிபெயர்ப்புகள். அந்த வழியிலே இந்த சமத்துவம் நோக்கிய இயக்கம் என்கின்ற தாமஸ் பிக்கெட்டியின் நூலையும் அவர் மொழிபெயர்த்திருக்கின்றார். அவர் 20 நூல்களுக்கு மேலாக அவருடைய உழைப்பு இருக்கின்றது. அதிலே இது மிகவும் உன்னதமான நூலாக இருக்கின்றது. இந்த நூலிலே நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால் ஒரே ஒரு மூணு பாயிண்ட்டு. இந்தியாவிலே ரிசர்வேஷன் என்கின்ற ஒரு விஷயம் இந்தியாவை கொஞ்சம் முன்னே கொண்டு சென்றிருக்கின்றது. ஒரு 65% மக்களை அது அசைத்து பார்த்திருக்கின்றது. எனவே இந்த பெருமையெல்லாம் அம்பேத்கர் அவர்களுக்கு போய் சேர வேண்டும். ஏன்னா அவருடைய கான்ட்ரிபியூஷன் தான் அந்த ரிசர்வேஷன் என்கின்ற ஒரு தியரி. அந்த விஷயத்துக்கு நான் அந்த புத்தகத்தை படித்ததனால் தெரிந்து கொண்டது. இரண்டாவது விஷயம் என்று சொன்னால், சீனாவை அவர் அழகாக சொல்கின்றார். 30% அது அரசாங்கத்தின் கையில் உள்ள சொத்தாக இருக்கின்றது. எனவே அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை சாதாரணமாக அசைத்து பார்த்துவிட முடியாது என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்கின்றார். அது எனக்கு ஒரு பெரிய விஷயமாக இருக்கின்றது, ஆறுதலாகவும் இருக்கின்றது. அந்த நாட்டை யாராலும் அசைத்து பார்க்க முடியாமல் இருப்பதற்கு காரணம் 30% சொத்துக்கள் அரசாங்கத்தின் கையில் இருக்கின்றன. எனவே அரசாங்கத்தினுடைய தலையீடு இல்லாமல் எந்த விஷயத்தையும் அங்கே நீங்கள் தொட்டுவிட முடியாது என்கின்ற ஒரு அற்புத விஷயத்தை சொல்கின்றார். அதற்காக அவருக்கு நான் தலை வணங்குகின்றேன். அடுத்த விஷயம், இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்படியே பொருளாதாரத்தை அவன் அவன் கையில் எடுத்துக்கொண்டு ஆட்டம் போடுகின்ற நிலைமை இருக்கும் என்று சொன்னால் ISIN வரத்தான் செய்யும் என்கின்ற ஒரு விஷயத்தையும் நான் எடுத்துக்கொள்கின்றேன். நீ உலகத்தை நீ சரியா பார்க்கல அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி உள்ள தீவிரவாத அமைப்புக்கெல்லாம் உருவாகி வரும் என்கின்ற ஒரு விஷயத்தை தவிர்க்க முடியாது என்கின்ற விஷயத்தையும் தாமஸ் பிக்கெட்டி குறிப்பிடுகின்றார். இந்த மூன்று விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அடுத்த என்னுடைய அருமை தோழர் பட்டாபி அவர்கள், அவர்தான் இலக்கியம் தெரியாதவரெல்லாம் கிடையாது. அவர் கவிதை எழுதியவர், கணையாழியிலே கவிதை எழுதியவர். அவரே இலக்கியம் தெரியாத மாதிரி அவர் சொல்லுகின்றார். அப்படியெல்லாம் கிடையாது. அவரெல்லாம் இலக்கியத்திலே பெரியவர், பாரதியினுடைய அன்பர், ஜீவாவினுடைய அன்பர், அதை மிகப்பெரிய இலக்கியவாதி தான். இருந்தாலும் அவர் தொழிற்சங்கவாதியாகவும் ஒரு பொதுவுடைமைவாதியாகவும் ஒரு சிந்தனையாளராகவும் உலா வந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் உண்மையிலேயே அவருடைய மனசிலே இலக்கியம்தான் இருக்கின்றது என்பதை எனக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அது அதுதான் அவரை தூக்கி பிடித்துக் கொண்டிருப்பதாகவும் நான் கருதுகின்றேன். அவர் ஒரு தோளிலே காரல் மார்க்ஸை வைத்திருக்கின்றார், ஒரு தோளிலே காந்தியை வைத்திருக்கின்றார். எனவே பட்டாபியை எப்படியெல்லாம் எடைப்பட முடியாது. பெரிய உன்னதமான ஒரு பெரிய தொழிற்சங்க இயக்கத்துக்கு எல்லா மக்களுக்கும் ஒரு அன்பாலையும் அறிவாலையும் எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய மனிதராக இருப்பார். ஒரு அழகாக அவர் பேசினார். அவர் பேசிக்கொண்டே இருந்தால் இன்னும் பேசலாமே இன்னும் கேட்கலாமே என்கின்ற அந்த ஆர்வம்தான் இருந்தது. அவர் பேச்சை முடிக்கும்போது வருத்தமாகவும் இருந்தது. அடுத்து இன்னும் ஒரு வரி சொல்லணும்னு சொன்னால் நான் கடற்கரையை பற்றி சொல்லணும். கடற்கரை எங்கள் ஊர்க்காரர், விருத்தாயலத்துக்காரர். கடற்கரையில் அவரெல்லாம் கவிதை எழுதுகின்ற காலத்திலே நானும் சபாநாயகமும் பசங்க நல்லா தான் எழுதுறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டாங்க பசங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களெல்லாம் நாங்கள் கருதிய காலம். கடற்கரையினுடைய பாரதி விஜயம் என்கின்ற நூலை நீங்களெல்லாம் பார்த்துருக்கணும். பாரதிக்கு இதை விட ஒரு பெரிய சேவையை யாரும் செய்துவிட முடியாது. பாரதி விஜயத்தை விட ஒரு பெரிய சேவையை யாரும் நான் பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு உன்னதமான உழைப்பு பாரதி விஜயத்தை தந்த கடற்கரையை என்றும் நாம் வாழ்த்துவோம். ஒரு வாரா என்று சொன்னால் வாரா நாம் பார்க்கல, வாராவை கடற்கரையின் உருவத்திலே நான் பார்க்கிறேன் என்று உங்கள் முன்னே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அப்படி ஒரு அற்புதமான பாரதி அன்பர் என்று சொன்னால் அது கடற்கரை தான். அவர் சமத்துவம் நோக்கிய இயக்கத்தையும் படித்து நம்ம அரங்கிலே பேசினார் என்று சொன்னால் அது அவர் நம்முடைய அக்களூர் ரவி மேலே வைத்திருக்கின்ற ஒரு மரியாதை, ஒரு அன்பு, ஒரு தோழமை என்று நான் கருதுகின்றேன். அந்த வகையிலே இந்த நிகழ்வை இந்த நேரத்திலும் அற்புதமாக நடத்தி கொடுத்ததற்கு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்களெல்லாம் இல்லை என்று சொன்னால் இந்த நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கின்றது. எனவே எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்திருந்த ஆகப்பெரிய பெருந்தகைகளுக்கும், இந்திரன் உட்பட ஆகப்பெரிய எல்லோ பெருந்தகைகளுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பட்டாபிக்கும் கடற்கரைக்கும் என்னுடைய நன்றி, அக்களூர் ரவிக்கும் என்னுடைய நன்றி, எல்லோருக்கும் என் நன்றி. நிகழ்ச்சி தொடர்ந்து முடிந்து கொள்கிறது. நன்றி, வணக்கம்.